சுசீலாபாயை மணந்த மணாளன், மாசிலா பத்மினியை தந்த தந்தையே, உள்நாட்டு அயல் நாட்டு ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இணையற்ற தொழிலதிபர், பிரெஞ்சாதிக்க ஆளுநருக்கு ஆலோசனை வழங்கும் அறுவர் குழு தலைமை பொறுப்பில் திகழ்ந்த கோமான், மொழிபெயர்ப்பாள மொழிபெயர்ப்பாளராக முடிசூடி அயலார்க்கு தெளிவுரை நல்கிய தென்னக சீமான், பொது உடைமை கொள்கை சுப்பையா தரப்பில் விற்க விருப்பம் கொள்ளாது தானே பிராங்கோ இந்து இந்து கட்சி இனிதே தொடங்கியவரே, கரையற்ற கைகள் கொண்ட கனவானே. ஏவிவிடப்பட்ட தொழிலாளி ஒருவன் ஏவிய குண்டால் விண்ணுலகம் சென்றாயே. ஏவிவிடப்பட்ட தொழிலாளி ஒருவன் ஏவிய குண்டால் விண்ணுலகம் சென்றாரே. இள வயதில் பூ உலகை விட்டு மறைந்தாலும் நின் புகழ் மட்டும் மறையாமல் இப்புவியில் நிற்கிறது. ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஞாயிறு யாண்டும் மறைவதில்லை. ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஞாயிறு யாண்டும் மறைவதும் இல்லை. பேடைகள் பல கொண்டு மன்னவன் தடுத்தால்.
இருக்கட்டும் விடு, நீ உண்டு வளர்ந்தான் ரண்டகம் செய்தான் உருவானான் ஊருக்குள் குப்பையன். தொண்டுகள் செய்வதாய் கொல்லு பட்டரை தோற்றுவித்தான் புதுவையிலே. சாதிக்க வந்தார் சதியிலே வீழ்ந்தாரே சண்டாளன் ராமையா சுட்டதாலே. ஆதிக்க செல்வா மறைந்திட்டார் அந்தோ அழிந்தது மீனவன் ஆட்சி அன்றே. குடும்பம் கெடுத்திட்டான் குள்ள குபேரன் குலைந்தது பத்தினி கோட்டம். அடுத்ததாக வந்த அறக்கட்டளை அற்பர் அள்ளி கொண்டார் செல்வா சொத்தையே. குப்பத்து மீனவர் கொச்சையாய் சாடியே கோகுல மாதை துரத்தினரே. நப்பாசை கொண்ட நயவஞ்சர் பல்லோர் நக்கி பிழைத்தாரே கும்மியடி. செல்வராசா சொத்துக்கள் ஆட்சியாளர்களால் சேர்த்தொருமித்து வைக்கப்பட்டிருந்தால் நல்ல வழியினில் ஏழையர் வாழ்வுக்கு நாளும் துணை செய்வ செய்வதாயிருக்கும். வேறு சீமானே செல்வராசு செட்டியாரே, கோமானே குலங்காக்க வந்தவரே, சாமானியர் நாங்கள் போற்றுகிறோம். ஆம், உங்கள் சொத்தையெல்லாம் ஏமாற்றி கொள்ளை அடித்தவர்கள் தாமாக முனைந்து உன் பெயரை கோமாவாக மறைத்துள்ளாரே. சீமானின் சொந்தங்கள் மீனவர்கள், இதே வேலையா போச்சு உங்களுக்கு. உள்ளாரே. சீமானின் சொந்தங்கள் மீனவர்கள் ஊமையராய் உள்ளனரே, என் செய்வோம்? நன்றி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு நம்ம சமுதாயத்துல இவ்வளவு பெரிய மாபெரும் தலைவர் ஒருத்தர் உருவாகியிருக்கார் நினைக்கும் போது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்குது. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு வந்து நம்மளுடைய சமூகத்துல வந்து நிறைய தலைவர்கள் வந்து பிறந்திருக்காங்க, மக்களுக்காக வந்து சேவை செய்திருக்காங்க. பெரிய தொழிலதிபராகவும் பெரிய மற்ற சமூகங்களுக்கு இணையா வந்து பாத்தீங்கன்னா நம்ம சமூகத்துல இருக்கக்கூடிய மாபெரும் தலைவர்களும் மாபெரும் வீரர்களும் மாபெரும் அரசர்களும் உருவாகி இருக்காங்க. அப்படிப்பட்டவர்களுடைய புகழ்லாம் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மறைஞ்சு போயிருக்கு. இதுக்கெல்லாம் முழு காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம தான். நம்ம சமூகம் வந்து நம்ம சமூகத்தை சேர்ந்தவரை அடையாளப்படுத்துவது கிடையாது. நான் குறையா சொல்ல விரும்பல, ஆவணப்படுத்துவது கிடையாது, அடையாளப்படுத்துவது கிடையாது. அவருடைய புகழை வந்து நம்ம மத்தவங்க கிட்ட போய் சொல்றது கிடையாது. இதுதான் நம்மளுடைய வீழ்ச்சிக்கு காரணம். இன்னைக்கு வந்து சிங்காரவேல சிங்காரவேலு வேலை செட்டியார், இன்னைக்கு செல்வராஜுலு செட்டியார். இன்னொன்னு பாத்தீங்கன்னா நம்ம சமூகத்துல வந்து முதல் சுதந்திர போராட்ட வீரர் வந்து வருணகுலத்தான், காத்தான் என்ற வருணகுலத்தான். வெள்ளைக்காரர்கள் கூட சண்டை போட்டு இலங்கையில வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி ஒண்ணுலயே அவங்கள இந்த நாட்டுக்குள்ள விடாம தொடர்ந்து பல ஆண்டுகளா போர் செய்த ஒரு மாபெரும் வீரன் வந்து வருணகுலத்தான். அவருடைய புகழெல்லாம் வந்து இன்னைக்கு மறைக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு வரலாற்றுல வந்து மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த மாவீரன் அரசர் வந்து வருணகுலத்தான். அவருடைய புகழெல்லாம் நாங்க வெளிக்கொண்டு வர்றதுக்காக நாங்க அவருக்கு உருவெல்லாம் வந்து இன்னைக்கு திருவுருவ படம் வரைஞ்சிட்டு இருக்கோம். அந்த ராஜாவுக்கு வந்து படம் வரைஞ்சிட்டு இருக்கோம். புரட்சி தலைவர் எம்ஜிஆரே வந்து அவருடைய வரலாற்றை வந்து படமா நடிக்கணும் அப்படின்னு விரும்பி இருக்காரு. நாடகம் போட்டு போடுறதுக்காக வந்து ஏற்பாடு எல்லாம் பண்ணியிருக்காங்க, மறைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, நம்மளுடைய முன்னோர்களுடைய சொத்துக்கள் வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்க இருக்குன்னே தெரியல. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இருக்கு. நம்ம முன்னோர்கள் வந்து சாதாரண ஆட்கள்ல கடல் கடந்து வாணிபம் செய்த ஒரு சமூகம் எதுன்னு கேட்டா நம்ம தான். இன்னைக்கு இந்தியாவில வந்து தமிழர் தமிழர் சொல்றாங்க. தமிழ் நாகரிகத்துக்கு சொந்தக்காரர் யாருன்னா நம்ம தான். தமிழர்னாக்க அது முதல்ல யாருன்னு கேட்டா நம்ம தான். ஏன்னா கடல் கடந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ் கலாச்சாரம், தமிழ் மொழி இதெல்லாம் வந்து பரப்புனது யாருன்னா நம்ம தான். ஏன்னா கடல் கடந்து போகணும்னாக்கா கலனை செலுத்தக்கூடிய ஒரு நபரால தான் போக முடியும். எல்லாராலையும் வந்து கடல் கடந்து போக முடியாது. இன்னைக்கு செல்வராஜ செட்டியார் வந்து நான் கேள்விப்பட்ட வரைக்கும் உலகம் முழுவதும் வந்து பல்வேறு துறைமுகங்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருந்திருக்காரு. அது மட்டும் இல்ல, உலகம் முழுவதும் துறைமுகங்கள் இருந்த பகுதியில சொந்த அலுவலகம் வைத்திருந்திருக்காரு. அந்த இடத்துல வணிகம் செய்வதற்கு வேண்டிய அலுவலகங்களை வந்து சொந்தமா வச்சிருந்திருக்காரு. ஆனா இன்னைக்கு அதெல்லாம் வந்து எங்க இருக்குன்னே தெரியாத ஒரு சூழல் இருக்கு. அது மட்டும் இல்ல, பாண்டிச்சேரி எடுத்துக்கிட்டீங்கன்னா பாண்டிச்சேரியில செல்வராஜலு செட்டியார் நம்ம கல்வி வள்ளல் அப்படின்னு சொல்றோம். அவருடைய சொத்துக்கள் எல்லாமே வந்து கல்விக்காக தானமா கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, சிங்காரவேல செட்டியார் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவரும் வந்து ஒரு பெரிய செல்வந்தர் குடும்பம், செல்வந்தரா இருந்தவர். ஆனா அவருடைய சொத்துக்களும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு யாரும் அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து இன்னைக்கு இருக்கு. ஆனா இப்படிப்பட்ட ஒரு பெரும் செல்வந்தர்களுடைய சொத்துக்கள்லாம் நம்ம சமூக சமுதாயத்தினுடைய நலனுக்காக வந்து அது பாதுகாக்கப்பட்டு காப்பாற்றப்பட்டு நம்மளுடைய நலனுக்காக இன்னைக்கு வந்து அந்த சொத்துக்கள் இருந்திருந்தா இன்னைக்கு நம்ம சமூகம் வந்து பழைய வரலாற்றை தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரு சமூகமா இருந்திருக்கும். ஆனா அந்த ஒரு சூழல் வந்து இன்னைக்கு இல்லாம இருக்கிறதுக்கு காரணம் நம்ம சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒற்றுமையின்மைதான். இன்னைக்கு வந்து நம்ம வந்து ராஜ பரம்பை அப்படி அப்படின்னு சொல்றோம், நம்ம வந்து பரதவர் வம்சம் அப்படின்னு சொல்றோம், பரதவர் கடலோடிகள் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய நம்ம இன்னைக்கு மீனவர் என்ற ஒரு கோட்பாட்டுக்குள்ள வந்ததால் தான் இன்னைக்கு நம்ம மீன் பிடிக்கிறவன் ஒரு கேவலமான ஒரு மற்றவர்களால பார்க்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கும். அவன் என்னப்பா மீன்காரன், அவனுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில இன்னைக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா நம்ம அப்படி கிடையாது. கடல் கடந்து வாணிகம் செய்த பரதவர் வம்சம் இன்னைக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்தியாவில பாரத நாடுனாலே பரதவர்களுடைய நாடுதான், பரதவர்கள் ஆண்ட நாடு தான் பாரத நாடு. அது வந்து வரலாறு சொல்லுது. இதுதான் உண்மையான சம்பவம் விஷயமும் கூட. ஆனா இதெல்லாம் நமக்கு தெரியுமான்னு பாத்தீங்கன்னா நம்ம வரலாறு வந்து காக்கப்படாம காப்பாத்த காப்பாத்ததால இன்னைக்கு நம்மளுடைய நிலை வந்து ஒரு மீன் பிடிக்கக்கூடிய கடற்கரை ஓரங்கள்ல ஒதுக்குப்புறமா வசிக்கக்கூடிய ஒரு சமூகமா இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கோம். இதெல்லாம் தவிர்க்கப்படணும்னா ஒட்டுமொத்தமா நம்ம தமிழகம் முழுவதும் இருபத்தி ஏழு உட்பிரிவுகளா பிரிஞ்சிருக்கோம். இந்த பரதவர் சமூகம் இருபத்தி ஏழு உட்பிரிவுகளா பிரிஞ்சிருக்கோம். பட்டினவர், செம்படவர், பர்வத ராஜகுலம், பரவர், பரதரு, பட்டங்கட்டி, கடையர் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ஏழு உட்பிரிவுகள், இருபத்தி ஏழு உட்பிரிவுகளும் ஒரு இனத்தில இருந்து தான் வந்து.